மணி வசமா நம்மளை ஏமாத்திட்டி ஐயா.
அப்புறம் ஒரு செவனப் வாங்கியாச்சு, ஒரு பெப்சி வாங்க. அதெல்லாம் ஏமாத்த மாட்டான் அவன், என்னைக்குமே ஏமாத்த மாட்டான் அவள.
அவர் திரு கரத்தினால வந்து 200 லட்சம் அன்பளிப்பு செய்திருக்கிறார்கள்.
வந்து வந்து தந்திருக்கிற ஒரு செவனப்பு வாங்கி தந்தாங்க.
அப்படியா?
இன்னும் ரெண்டே காலு.
ரெண்டு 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 சோனப்ப ஐயா.
அதாவது
என்ன என்ன
ஒரு அன்பான அறிவிப்பை நான் வெளியிட ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறேன்.
என்ன சொல்ல போறீங்க ஐயா? சொல்லுங்க கேப்போம்.
போன ஆண்டுல மேல கோவில்ல வில்லடித்து விட்டு
சரி தமையா
மதியம் போல சாப்பிட்டுட்டு கீழே கோயில் இந்த கோயில்ல வந்து நாங்க தூங்க வந்திருந்தோம்.
சரி, நாங்க தூங்க வந்தோம்.
அந்த நேரத்தில் நம்ம தம்பி பூதத்தார் கோமரத்தார் மணி வந்தாரு.
ஓ, நம்ம அண்ணாச்சி வந்தாங்க.
நாங்கள் தூங்குவதற்கு வேண்டிய உதவிகள் எல்லாம் செய்துவிட்டு
ஆமா, வேண்டிய பொருள் எல்லாம் வாங்கி தந்தாகா.
அவள் அன்று ஒரு வாக்கு சொன்னார்கள்.
என்ன செஞ்சு சரக்கு வாங்கி தந்தாவளா?
அண்ணாச்சி, வில்லுக்கார அண்ணாச்சி,
ஐயா என்னாச்சு?
அடுத்த கொடைக்கு நீங்க தான் இந்த ஆலயத்துக்கு வருவீங்க
அம்மா அடுத்த ஆண்டு ஐயா தான் வருவேன் நம்ம கோயிலுக்கு
என்று அன்று ஒரு வாக்கு சொன்னார்கள்.
அம்மா சொன்னார்கள், சொன்னாங்க.
அந்த வாக்கு ஹரிஹரபுத்திரனார் இன்று நிறைவேற்றி விட்டார்.
ஆமோ ஆமையா, ஆமா ஐயனா நிறைவேற்றிட்டாரு.
இந்த கொடைக்கு வில்லுக்கு அட்வான்ஸ் கொடுத்தது இன்னொரு அண்ணாவி.
என்ன அது ஒரு அண்ணாவி,
அந்த விவரமும் எனக்கு தெரியும்.
அது எங்களுக்கும் தெரியும் அண்ணா.
ஏனென்றால் அந்த அண்ணாவி வேற யாரும் இல்ல, கீழப்பாவூர் தங்கச்சிவா.
என்ன நம்ம தம்பி தான்,
உங்களுக்கு எவ்வளவு சொந்தம் இருக்கோ அதை போல எனக்கு அவர் சொந்தம்.
நம்ம சொந்த தம்பி இல்ல, அது என்ன அப்படி சொல்லிட்டு ஐயா?
அவரும் நானும் பேசாத நாள் கூட பாக்கி இருக்காது.
அம்மா நீங்களும் மாமனும் மருமமுல.
அதுல ஒரு கிழமை அவர் எழுதி வச்சது மாறி போச்சு.
ஆமோ அமையா,
அதனால இந்த ஆண்டு ஹரிஹரபுத்திரனார் நம்மளை அழைத்திருக்காரு.
நம்மளை அழைத்திருக்கிறார், அழைத்திருக்கிறார்.
நம்ம தம்பி மணி சொன்னது நடந்திருக்கலாம்.
ஆமா அமையா, அவள் சொன்னது நடந்திருக்கு.
ஆண்டவன் மணி அவர்கள் திருக்கரத்தாலே
திருக்கரத்தினால
200 லட்சம் அன்பளிப்பாக செய்திருக்கிறார்கள்.
ஆமா ஆமையா, தாங்கள் அப்படியே அமர்ந்து கொள்ளுங்கள்.
உங்களுடைய குடும்ப குலகோத்திரம் அல்ல முள்ளு வந்து முறிந்து இடாமல், முள்ளு வந்து முறிந்து இடாமல், முடித்த பூவு வாடிடாமல்,
ஆமையா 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 ஆமையா.
மாயாண்டி அருளால் மங்களமாக வாழ வேணும்.